வணக்கங்க. இன்றைக்கி இருவாச்சி மல்லியில் பூ பூத்துட்டாங்க. இது பறிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இருவாச்சி மல்லியிலேருந்து ஆரம்பிக்கலாங்க. அப்புறம் மாடியிலையும் இருக்குது. எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க பாருங்கள். இந்த பக்கமும் கொத்தாக பூத்துட்ருக்காங்க. இது இப்போ மல்லி சீசன் தான், இருந்தாலும் கீழே இந்த அளவுக்கு பூத்துட்ருக்காங்க. இதுங்க எந்த எருவும் கொடுக்கறதில்ல, வெறும் கழுநீர் தண்ணி மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன். எத்தனை பூ பூத்துருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், சந்துக்குள்ளே போய் ஒரு பூ பூத்துட்ருக்காங்க. இந்த அடுக்கு மல்லியும் பாருங்கள், நிறைய புது தளிர் கட் பண்ணி விட்டு கழுநீர் தண்ணி மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் டெய்லி தண்ணி கொடுத்துட்ருக்கேன். கட் பண்ணி விட்டு இப்போ தான் மூணு பூ பூத்துருக்காங்க. அடுக்கு அடுக்காக இருக்குது பாருங்கள், எத்தனை அடுக்கு இருக்குது. இதுலேயும் பாருங்கள் எத்தனை மொட்டுக்கள் பிடிச்சிட்ருக்காங்க கொத்து கொத்தா. அடுத்தது இங்கே ஒன்று இருக்குது, அடுக்கு மல்லி. மேலே இருக்கிற மாடியில் இருக்கிற செடியிலையும் பூவெல்லாம் பறிச்சிடலாங்க. சாயங்கால டைம் பறி பறித்தா கொஞ்சம் வெயிலுக்கு வாடின மாதிரி ஆயிடுது. இந்த பூ எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம்.
இது இங்கே பறித்த பூ. இன்றைக்கி இதுலேயும் நிறைய பூக்கள் இருக்குங்க. பூத்திருக்கிற பூவெல்லாம் பறிச்சிக்கலாம். இங்கே மாடியில் சரியான மணம் வந்ததுமே இந்த இருவாச்சி மல்லி இவ்வளோ மணம் கொடுக்குது பாருங்கள். இப்போ காலையில் ஏழரை இருக்கும் பூ அறுவடை பண்ணுற டைமு. இது இது ஃபுல்லாக இங்கே பறித்த பூ, இது கீழே பறிச்சதுங்க. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பூ கிடச்சிருக்காங்க. இருவாச்சி மல்லியும் அடுக்கு மல்லி. இன்றைக்கி பாருங்கள் ஒரு முழம் பூ பக்கமாக கிடச்சிருக்கு நம்ம இருவாச்சி மல்லி. என்னோடய சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, பாய்.